அன்பான உறவுகளே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தாய்ப்பாலை அதிகரிக்க சாப்பிட வேண்டிய பத்து உணவுகளை தான் பார்க்க போகிறோம். தாய்மை அப்படிங்கிறது இறைவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு வரம்னு சொல்லலாம். குழந்தை பிறந்த அப்புறம் முக்கியமான ஒன்று குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக அவங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு தாய்ப்பால் கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது எனக்கு தாய்ப்பால் வரலை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற தாய்மார்கள் தான் இப்போ அதிகம். ஸோ நான் சாப்பிட்டு எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஃபுட்டை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பத்து உணவுகளை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறனால கண்டிப்பாக தாய்ப்பால் அதிகரிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது தண்ணீர். என்னப்பா உணவுன்னு சொல்லிட்டு தண்ணின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்காதீங்க. தாய்ப்பால் அப்படிங்கிறது எயிட்டி பர்சன்டேஜ் வாட்டரும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ப்ரோட்டீனும் ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபேட்டும், இதுதான் தாய்ப்பால். ஸோ இதில் எயிட்டி பர்சன்டேஜ் நீர்ச்சத்து இருக்கிறனால தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்கள் கண்டிப்பாக தண்ணி குடிச்சே ஆகணும். லிக்விட் ஐட்டம்ஸ்லாம் நிறைய எடுத்துக்கணும். ஜூஸ், கஞ்சி, இளநீர், மோர், சூப்பு, தண்ணி இதெல்லாம் எடுத்துக்கிறனால நம்ம உடம்புல தண்ணி சத்தை ரொம்ப அதிகப்படுத்தும். வெயில் காலத்தில் அதிகமாக வேர்க்கும். அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணியே தான் ஆகணும். மினிமம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்லேருந்து ஃபோர் லிட்டர் வரைக்குமாச்சும் தண்ணி குடிச்சே ஆகணும். இதை விட அதிகமாக குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தை தொடர்ந்து இருபது நிமிஷத்துக்கு பால் குடிச்சிட்டே இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தண்ணி தாகம் எடுக்கும். நம்மளால் அந்த டைமில் போய் எந்திரிச்சு தண்ணி குடிக்க முடியாது. அதனால் எப்போவுமே நம்ம பக்கத்தில் ஒரு பாட்டிலில் தண்ணி வச்சுக்கணும். குழந்தைக்கு நம்ம இங்கே ஃபீட் பண்ணிட்டு இருக்கும்போதே நம்ம தண்ணி அதிகமாக குடிச்சிட்டே இருக்கணும். அதுதான் தாய்ப்பாலை அதிகமாக ஊற வைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஓட்ஸ். ஓட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று தாய்ப்பால் ஊறுறதுக்கு. இதை வந்து எந்த வகையிலனாலும் சாப்பிட்லாம். ஓட்ஸை கஞ்சியாகவும் எடுத்துக்கலாம், உப்புமா மாதிரியும் சமைச்சு சாப்பிட்லாம், இல்லை தோசை மாதிரியும் ஊற்றி சாப்பிட்லாம். ஸோ எனி டைப்பில் சமைச்சு சாப்பிட்லாம். பட் தினமும் அதை கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். ஓட்ஸில் ஃபைபர் அதிகமாக இருக்கிறனால அதை நீங்கள் சாப்பிட்ட உடனே ரிசல்ட் கொடுக்கும். இப்போது நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லை ஆஃப் அன் ஹவருக்குள்ளே தாய்ப்பால் ஊறுறது உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன் வெஜிடபிள்ஸ், அதாவது பச்சை காய்கறிகள். பச்சை காய்கறிகளில் கண்டிப்பாக கீரை வகைகளை எடுத்துக்கணும். அதாவது கீரை வகைகளில் முக்கியமான ரெண்டு வகையான கீரை இருக்குது. ஒன்று முருங்கைக்கீரை, இன்னொன்று பாலக்கீரை. இது எனக்கு பிடிக்காது அப்படின்லாம் சொல்லாதீங்க. நீங்கள் தினமும் சாப்பிட்ணுலாம் அவசியம் இல்லை. உங்கள் பேபிக்காக அவங்களுக்கு நீங்கள் நல்லா தாய்ப்பால் கொடுக்கணும். அதுக்காக weekly two or three times கண்டிப்பாக இந்த கீரையை சாப்பிடுங்க. ஸோ அடுத்து பார்க்கலாம். இப்போது ஃபோர்த்து பார்க்க போகிறது பூண்டு.
பூண்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது நிறையா பேர் நம்ம சொல்லி கேட்டிருப்போம், பூண்டு சாப்பிடுங்க, குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னாலே தாய்ப்பால் கொடுக்கணுன்னா பூண்டு சாப்பிடுங்க பூண்டு சாப்பிடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நிறைய தாய்மார்களுக்கு உள்ள டவுட்டு, பூண்டு சாப்பிட்லாமா கூடாதா, பால் ஊறுமா இல்லையா, எவ்வளோ பூண்டு சாப்பிட்ணும், அதோட ஸ்மெல்லு எனக்கு பிடிக்காது, அதனால் என்னால் சாப்பிட முடியாது, இப்படிலாம் சொல்லுவாங்க. இனி அந்த சந்தேகம்லாம் இருக்கக்கூடாது. பூண்டு அப்படிங்கிறது தாய்ப்பால் ஊறுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். அது நிறையாலாம் சாப்பிட வேணாம். ஒரு நாலு பல்லுலேருந்து ஒரு ஆறு பல்லு பூண்டு ஒரு நாளைக்கு சாப்பிட்டா போதும். நிறையாலாம் சாப்பிடக்கூடாது. நிறையா சாப்பிட்றனால நம்ம குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும்போது அந்த பாலில் அந்த ஸ்மெல்லு, பூண்டோட ஸ்மெல்லு வர்றதுனால குழந்தைங்க குடிக்காமல் கூட போகலாம். ஸோ நாலுலேருந்து ஆறு பல் பூண்டு சாப்பிட்டா போதும். பூண்டு சாப்பிட்றதுக்கு எனக்கு ஸ்மெல்லு பிடிக்கல அப்படின்னா எந்த வகையில் பூண்டு அதிகமாக எடுத்துக்க முடியுமோ அந்த வகையில் எடுத்துக்கோங்க. நீங்கள் சாப்பிட்ற உணவில் வந்து பூண்டு அதிகமாக சேர்த்துக்கோங்க. இல்லை பாலில் பூண்டை போட்டு நல்லா அவிச்சு அதுக்கப்புறம் அதில் மஞ்சள் பொடி போட்டு அந்த பால் குடிங்க. இல்லை பூண்டை வறுத்து சாப்பிடுங்க, நெய் ஊற்றி வறுத்து சாப்பிடுங்க, பட்டர் போட்டு வறுத்து சாப்பிடுங்க. எப்படி உங்களுக்கு சாப்பிட்டா அந்த ஸ்மெல் வராமல் உங்களுக்கு நல்லா இருக்கோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அப்புறம் முக்கியமான ஒன்று, தண்ணின்னு சொன்னல, அந்த தண்ணியில் கூட எல்லார் வீட்டு அஞ்சரை பெட்டிலையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் சோம்பு, சீரகம், ஓமம். இதை அந்த தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அவிச்சு அதை வடிகட்டி குடிச்சிருங்க. இது நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். அப்புறம் வெந்தயம், வெந்தயத்தை வந்து நைட்டு ஊற வச்சுட்டு அதை காலையில் எழுந்திரிச்சு வெறும் வயிற்றுல அந்த தண்ணியை வந்து குடிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி, ஒன் ஹவர் முன்னாடி அந்த வெந்தயத்தை ஊற வச்சு அந்த தண்ணியை குடிச்சிருங்க. சோம்பு, சீரகம், வெந்தயம், ஓமம் இதெல்லாம் பால் ஊறுறதுக்கு தேவையான பெனிஃபிட்ஸ் வந்து இதிலலாம் நிறைய இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன். ப்ரோட்டீன் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருக்கேன். பிரெஸ்ட் மில்கில் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் வாட்டரும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ப்ரோட்டீன்ஸும் ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபேட்டும் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ப்ரோட்டீன்ஸ் வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது, அதாவது ப்ரோட்டீன்ஸை வந்து ரெண்டு வகையாக பிரிப்போம். ஒன்று வெஜிடேரியன்ஸ்க்காக, இன்னொன்று நான் வெஜிடேரியன்ஸ்க்காக. வெஜ்ஜு சாப்பிட்றவங்க என்னெல்லாம் சாப்பிட்லாம், நான்வெஜ் சாப்பிட்றவங்க என்னெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்க்கலாம். வெஜ்ஜு சாப்பிட்றவங்கள பொறுத்த வரைக்கும் மெயினாக பருப்பு வகைகள், அதாவது சுண்டல், பயிர் வகைகள் இதெல்லாம் நல்லா சாப்பிட்ணும். நிறையா பேருக்கு டவுட் வர்றது என்னென்னா, இப்போ தான் குழந்த பிறந்திருக்கு, உடனே பருப்பு வகைகள்லாம் எடுத்துக்கலாமா, குழந்தைக்கு வந்து வயிறு உபசம் ஆகுறது, அப்புறம் தாய்க்கு வந்து கேஸ் ட்ரபிள் ஆகுறது, இப்படிலாம் வந்துருமே அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. பட் கண்டிப்பாக பருப்பு வகைகள் எடுத்தே ஆகணும். ஆனால் அது கூட பெருங்காயம், சீரகம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்ணும். அப்போந்தான் உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும். ரெகுலராக நீங்கள் எடுக்கிற சாம்பார், கூட்டு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஆனால் அது கூட சேர்த்து முளைக்கட்டிய பயிர்களும் ஒரு கப் சேர்த்து சாப்பிடுங்க. இல்லைனா ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காச்சும் முளைக்கட்டிய பயிர்களை வந்து அவிச்சோ இல்லை பச்சையாவோ இல்லை அதை வந்து தாளிச்சோ சாப்பிடுங்க.
இதெல்லாம் சாப்பிட்றனால பால் நல்லா ஊறும். ஸோ தினமும் சாப்பாடோட பருப்பு ப்ளஸ் காய்கறிகளை வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் சுரைக்காய், பீக்கங்காய் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல காய்கறிகள். இதெல்லாம் breast milk வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வெஜிடேரியன்ஸ். நான் வெஜிடேரியன்ஸ் வந்து குழந்த பிறந்து ஒரு பதினஞ்சு நாள் கழித்து தான் நான்வெஜ் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் எனக்கு டாக்டர் அப்படி சொல்லலை. குழந்த பிறந்த மறுநாளே வெஜ்ஜு சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் அடுத்த மறுநாள் நான்வெஜ் சாப்பிட சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் எப்போ சாப்பிட்ணும் அப்படிங்கிறத உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுக்கோங்க. நான்வெஜ்ஜில் ஃபஸ்ட்டு முக்கியமான ஒன்று எக். எக்கில் உள்ள அந்த வெள்ளை வந்து நீங்கள் சாப்பிட்றனால ஆறு கிராம் ப்ரோட்டீன் வந்து அதில் கிடச்சிரும். ஸோ முட்டை சாப்பிடுங்க. பட் தினமுலாம் சாப்பிடக்கூடாது. Weekly three or four days சாப்பிட்ணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மட்டன் அண்ட் ஃபிஷ்ஷு சாப்பிடுங்க. ஃபிஷ்ஷில் வந்து பால் சுறா அப்படின்னு ஒரு மீன் இருக்குது. அது உங்களுக்கு சாப்பிட பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு மீன் இல்லை மட்டன் வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக சாப்பிட்ருங்க. ஸோ இதுலேயும் ப்ரோட்டீன் நிறைய இருக்கிறதுனால பால் நிறையா ஊறும். அப்புறம் நீங்கள் தினமும் காலையிலையும் நைட்டும் ஒரு டம்ளர் பால் கண்டிப்பாக குடிங்க. அப்புறம் ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாழைப்பழம், பப்பாளி, அத்திப்பழம், அவகோடா, சப்போட்டா இந்த மாதிரி பழங்கள்லாம் சாப்பிடுங்க. பழங்கள் வந்து ஒரு சில பழங்கள் சாப்பிட்டா ஒத்துக்காது, பிள்ளைக்கு சளி பிடிக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. அதிகமாக அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அதனால அளவாக சாப்பிடுங்க. என்ன பழனாலும் சாப்பிடுங்க, அதை அளவாக சாப்பிடுங்க. இப்போ நான் சொன்ன இந்த அஞ்சு ஃப்ரூட்ஸை கண்டிப்பாக சாப்பிடுங்க. இதுக்கு நல்லா பால் ஊறும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து சாப்பிட்டு முடிச்சோன்னே சாப்பிடுங்க. இல்லை நடுவில் எப்போவாவது பசி எடுக்குது அப்படின்னா இந்த ஃப்ரூட்ஸில் ஏதாவது ஒன்று சாப்பிடுங்க. தினமும் ஒரு ஒரு ஃப்ரூட் சாப்பிட்டுக்கோங்க. ஒரே நாளில் எல்லா ஃப்ரூட்டும் சாப்பிட்ணுன்னு அவசியம் கிடையாது. இப்போது நிறைய விஷயம் பேசியிருக்கோம், என்னென்ன ஃபுட்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் சாப்பிட வேண்டியது ரொம்ப முக்கியம்தான். ஆனால் அதை விட ரொம்ப முக்கியம், இந்த உணவுகளெல்லாம் தாண்டி நீங்கள் உங்கள் குழந்தையோட ஒரு நல்ல பாண்டிங்கில் இருந்தால் தான் பால் சுரக்கும். இதுதான் மெயினான ரீசன். ஸோ எப்போவுமே உங்கள் குழந்தைய உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. ஒரு தாயோட ஸ்கின்னும் குழந்தையோட ஸ்கின்னும் எப்போவுமே கனெக்டில் இருக்கணும். குழந்தை பிறந்த உடனேயே தொட்டிலில் போடுறது, தூளியில் போடுறதுன்னு எதுவும் பண்ணாதீங்க. முதல் மூணு மாதத்துக்கு குழந்தையும் தாயும் சேர்ந்தே இருங்க. உங்கள் கூட குழந்தைய படுக்க வச்சுக்கோங்க. எப்போதுமே குழந்தை அழ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கரெக்டாக டைம் பார்த்து அவங்களுக்கு பால் கொடுத்துருங்க. எப்போதுமே அம்மாவும் குழந்தையும் ஒன்றாவே ஒரே இடத்துலையே சேர்ந்து இருக்கிறது தான் அவங்களோட நல்ல ஹார்மோன்கள் எல்லாம் உற்பத்தி ஆகும். அதனால உங்களுக்கு நல்லா பால் சுரக்கும், அவங்களும் நல்லா குடிப்பாங்க. ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக குறைச்சிருங்க. Because stress அதிகமாக இருந்துச்சுன்னா பால் இன்க்ரீஸ் ஆகுறது கம்மியாயிரும். அதனால் எந்த விஷயத்தையும் யோசித்து யோசித்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க. நல்லதையே யோசிங்க, நல்லதையே பேசுங்க. அப்புறம் பால் இன்க்ரீஸ் ஆகுறதுக்குள்ளே எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்கள் டாக்டர்கிட்ட கேளுங்க, அவங்களே சொல்லி தருவாங்க எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தை பிறந்து அந்த மூணு நாளைக்கு வரக்கூடிய பால் பொக்கிஷம் மாதிரி. ஸோ அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைக்கு கொடுங்க.
பால் வரவே இல்லை, கம்மியாக தான் வருது, சொட்டு சொட்டாக வருதுன்னு உடனே நான் வந்து ஃபார்முலா பால் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க. சொட்டு சொட்டாக வந்தாலும் பரவாயில்ல, அந்த சொட்டு சொட்டாவது அவங்க குடிக்கட்டும். அதில் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்ஸ் இருக்குது. குழந்தை பிறந்த அந்த ஸ்டார்டிங்லேயே உங்களுடைய மார்பகங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணுற காரணத்தினால பால் நல்லா சுரக்கும். ஸோ இந்த டாபிக் பற்றி வேறு ஏதாச்சும் டவுட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் பல சைல்டு கேர் வீடியோஸ் பார்க்க நம்ம Sana child care சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.